ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி ஃபேமிலி வந்து கோவிலுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு அடியாட்கள் கூர்மையான பொருளோட சாமுண்டீஸ்வரியை தாக்கலான்னு வரும்போது உடனே சாமுண்டீஸ்வரி அவங்க கையில் வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய பொருளை வந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இன்னொரு ரவுடி என்ன பண்றான்னா, சாமுண்டீஸ்வரி கையில வச்சிருந்த அந்த பொருளை வந்து தட்டி விட்டுடுறான். அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துல பயந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி பக்கத்துல அந்த ரவுடி என்ன பண்றான்னா, அவன் கையில வச்சிருந்த ஒரு பொருளை எடுத்துட்டு அவங்கள வந்து குத்தலான்னு வாரான். இதை பார்த்து சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க வந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. சொல்ல போனா சாமுண்டீஸ்வரியும் வந்து பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு யாரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்கன்னா நம்ம கார்த்திக். உடனே சாமுண்டீஸ்வரிய அந்த ரவுடி வந்து சரியா குத்தலான்னு எடுக்கும்போது கார்த்திக் வந்து செம்மையா அந்த இடத்துல என்ட்ரி கொடுத்து அந்த ரவுடிங்க எல்லாரையுமே அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துலயே துவம்சம் பண்ணிடுறாங்க. இது பார்த்து சாமுண்டீஸ்வரி நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. கண்டிப்பா இது வந்து நம்ம சந்திராவோட ஹஸ்பண்டா தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் நம்ம கார்த்திக்கிட்ட சொன்னாங்க இல்லையா, சாமுண்டீஸ்வரி இருந்தா தானே நீ அவ வீட்டுக்கு வேலைக்காரனா போவேன்னு, கண்டிப்பா நான் அப்படி பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரியை இல்லாம பண்றதுக்காக அவங்க அடியாட்களை அனுப்பி வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா கார்த்திகை வந்து பிளான் பண்ணி எப்படியாச்சும் சாமுண்டீஸ்வரியை மறுபடியும் கார்த்திகை நீ என் கூடவே என் வீட்டிலேயே வேலைக்காரனா இருந்துக்கோ அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கிறதுக்காக கார்த்திக் வந்து திட்டம் போட்டு இந்த அடியாட்களை அனுப்பி வச்சிருக்கலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.